ரதசப்தமியும் எருக்கன் இலைகளுக்கு என்ன சிறப்பு? ஆம், சூரிய வழிபாடு வேத காலம் தொட்டு இருந்து வருவது. கண்ணுக்கு தெரியும் கடவுளாக அருள் பாலிக்கும் சூரியனை வேதகால ரிஷிகள் போற்றினர். வேதங்கள் சூரிய தேவனை பலவித நாமங்களால் சிறப்பிக்கின்றன. சவிதா, பகன், பூஷா, கேசி, வைஸ்வநாதர், மிஷா, கவி என்று பல்வேறு நாமங்களால் துதிக்கப்படுகிறார் சூரிய பகவான். மூன்று உலகங்களையும் தன் கிரணங்களால் அளப்பதால் விஷ்ணு என்ற திருநாமம் சூரிய பகவானுக்கு பொருந்தும் என்கின்றன புராணங்கள். உலகுக்கு ஒளியையும் ஒளி மூலம் உணவையும் முழு உணவின் மூலம் ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியத்தின் மூலம் வெகுளியையும் வழங்குவர் சூரிய பகவான். இந்த உலகமே அவரிடமிருந்து தொடங்கியது என்பது அறிவியலும் நம் ஆன்மீகம் சொல்லும் உண்மை. அதனால் தான் என்னவோ ராமச்சந்திரமூர்த்தி சூரிய குலத்தில் அவதரித்தார். ரதசப்தமி சூரியன் உபதேச சுக்ல யஜுர்வேதம். வேத வியாசரே வேதங்களை தொகுத்து அதை நான்காக பகுந்தார். நான்கையும் ஒரு ஒவ்வொருவரிடம் ஒப்படைத்து அதை பரப்பவும் பாதுகாக்கவும் கட்டளையிட்டார். யஜுர்வேதம் வைசம்பாயனர் வசம் ஒப்படைக்கப்பட்டது. வைசம்பாயனருக்கு பல சீடர்கள். அவர்களுள் யாக்ஞவல்கியரும் ஒருவர். யாக்ஞவல்கியர் அனைத்தையும் ஆராய்ந்து கற்றவர் என்பதால் தன் குருநாதனுடன் தொடக்க தொடர்ந்து தர்க்கம் செய்து வந்தார். ஒரு நாள் தர்க்கம் எல்லை மீறி போனது. யாக்ஞவல்கியர் அங்கிருந்து விலகுவதே சமாதானம் செய்ய வழி என்று உணர்ந்து குருவிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப முயற்சி செய்தார். குருவிடம் செய்த அபவாதத்திற்கு மன்னிப்பு கேளாமல் கிளம்பும் யாக்ஞவல்கியரின் செயல் வைசம்பாயனருக்கு வருத்தத்தை தந்தது. அப்படியானால் நான் கற்பித்த வேதத்தை வாந்தி எடுத்து விட்டு போ என்று சொன்னார். அதாவது நான் கற்பித்த கல்வியை பயன்படுத்தாது என்று பொருள். யாக்ஞவல்கியரும் வாந்தி எடுத்துவிட்டு அத அதாவது நான் இனி அந்த ஞானத்தை பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அகன்றார். எனினும் வேதம் எவ்வளவு பெரிய விஷயம், அதை இழந்து விட்டோமே என்ற வருத்தம் அவருக்குள் இருந்தது. ஞானத்தின் வடிவமான சூரிய பகவானை நினைத்து தவம் செய்தார். அவரின் தவத்தால் மகிழ்ந்த சூரிய பகவான் காட்சி கொடுத்த யாக்ஞவல்கியருக்கு யஜுர்வேதத்தில் அதுவரை உலகுக்கு கிடைத்திராத ஒரு வேத பாகத்தை உபதேசித்தார். சுக்லம் என்றால் வெள்ளை அல்லது ஒளி என்று பொருள். ஒளிமயமான சூரியன் உபதேசித்த வேதம் என்பதால் அதற்கு சுக்ல யஜுர் என்று பெயர் ஏற்பட்டது. வியாசர் உபதேச யஜுர்வேதம் கிருஷ்ண யஜுர் என்று அழைக்கப்பட்டது. இரண்டுமே இந்த உலகுக்கு கிடைத்த மாபெரும் கொடைகள். இத்தகு மகிமைகள் கொண்ட சூரிய பகவானை போற்றும் தினம் ரதசப்தமி. சூரிய ஜெயந்தி தினம். சூரியன் அதிதிக்கு மகனாக அவதரித்தார். அவர் அவதரித்த திதி சப்தமி. ஒவ்வொரு சப்தமியுமே சூரிய வழிபாட்டுக்கு உகந்தது. தின தினங்களில் ஞாயிறும் திதிகளில் சப்தமியும் சூரியனை வழிபட உகந்தவை. அந்த நாட்களில் சூரியனை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். அதிலும் மக மாசத்தில் வரும் சுக்லபட்ச சப்தமியை சூரியனின் ஜெயந்தி தினம் என்கின்றனர். ரதசப்தமி என்று போற்றுகிறார்கள். சூரிய பகவானின் ரத சக்கரங்கள் திசை மாறும் நாள் என்று இதை சொல்கிறார்கள். பொதுவாக மகர சங்கராந்தி அன்று உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கிவிட்டதாக சொல்வதுண்டு. உத்தராயண புண்ணிய காலத்தின் மிக முக்கியமான நாள் ரதசப்தமி. அன்றுதான் சூரிய பகவானின் ரதத்தின் திசை மாறும். அன்று முதல் தொடரும் நாட்கள் எல்லாம் மிகவும் புண்ணிய பலன்களை தருபவை. அதனால் ரதசப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபடுவது அவசியம். அன்று செய்யப்படும் வழிபாடுகள் சூரிய கிரகண காலத்தில் கிடைக்கும் புண்ணிய பலன்களைப் போல் பன்மடங்கு பலன்களை தருபவை என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளில்தான் பீஷ்மர் தன் உயிரை துறந்து மோட்சம் எய்தினார் என்கிறது மகாபாரதம். அம்பு படுக்கையில் கிடந்த பீஷ்மர் வேதனையால் தவித்தார். அப்போது வியாசர் அர்க்க பத்திரங்களை எடுக்க எருக்க இலை கொண்டு வந்து பீஷ்மரின் உடலில் போர்த்தி பீஷ்மரின் வேதனையை தணித்தார். எருக்க இலை எருக்க இலை சூரிய பகவானுக்கு உரியது.
எருக்க இலையை பயன்படுத்தினால் சூரிய பகவான் மனம் மகிழ்ந்து அருள்வார். அதனால் தான் இன்றும் நாம் ரதசப்தமி அன்று எருக்க இலையை பயன்படுத்துகிறோம். ரதசப்தமி அன்று அதிகாலையிலும் நீராடும் முன்பு ஏழு எருக்குகள் இலைகளை தலையில் வைத்துக் கொண்டு நீராட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் சூரிய பகவானின் அருள் பெற்று நோய்கள் நீங்கி நோயற்ற வாழ்வு வாழ இயலும் என்கிறார்கள் முன்னோர்கள். ரதசப்தமி திருநாளில் இந்த நாளில் தவறாமல் வீட்டில் பூஜை அறையில் சூரிய கோலமிடுவது சிறப்பு. சூரிய நமஸ்காரம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் இந்த நாளில் சூரிய நமஸ்காரம் செய்வதோடு ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்ய வேண்டும். சூரியனுக்கு கோதுமையாலான பொங்கல் நிவேதனம் செய்ய செய்து வழிபடுவதால் பாவங்கள் அனைத்து நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்பது நம்பிக்கை. புனிதமான இந்த நாளில் சூரிய பகவானை வணங்கி ஓம் நமோ ஆதித்யாய அருள் ஆரோக்கியம் புத்தியர் பலம் தெய்கிமே சதா என்று அவரை பிரார்த்தித்து வழிபட்டு வரம் பெற்று மகிழ்வோம். ரதசப்தமி நாளில் நீராடும் முறையும் வழிபடும் முறைகளும். ரதசப்தமி அன்று காலை குளிக்கும் போது சூரியனுக்கு பிடித்த எருக்க நிலைகளை ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்து அடுக்கி அதன் மீது அட்சதை தந்தை இல்லாதவர்கள் எள் சேர்த்து வைக்க வேண்டும். ஆணுக்கு அதனுடன் விபூதியும் நாமக்கட்டி தூள், பெண்ணுக்கு அதனுடன் மஞ்சள் பொடியும் வைக்க வேண்டும். இந்த இலை அடுக்கை தலை மீது வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியே பாய்கிறதோ அப்படி சூரியனின் ஏழு வகை கதிர்கள் எருக்க நிலை வழியே ஈர்க்கப்பட்டு நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதைகளை நோய்களை நீக்கும் என்பது முன்னோர் வாக்கு. இப்படி குளித்தபின் வீட்டில் சூரிய ஒளி படும் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் மெழுகி சூரிய ரத கோலமிட்டு அதில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். பின் வண்ண மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். முன்னதாக கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் வைத்து நைவேத்தியத்திற்கு கோதுமையாலான பொங்கல், உளுந்து வடையை வைக்க வேண்டும். தொடர்ந்து கணபதி பூஜை, பின் சூரிய நமஸ்கார பூஜை செய்ய வேண்டும். சோடச உபச்சாரத்துடன் இப்பூஜை செய்த.